வணக்கம். அன்னைக்கு தருமபுரி மாவட்டம் பென்னாகரம் வட்டம் ஆலமரத்துப்பட்டின்ற வில்லேஜ் இன்ஸ்டாலேஷனுக்கு வந்திருக்கோம். சுத்தமாக வெயில் கிடையாது. போர்வெல் ஆழம் 850 அடி, மோட்டார் 400 அடியில் நிப்பாட்டியிருக்கோம். 1.25 டெலிவரி தான் போட்டிருக்கோம். என்ன ரீசன்னா போரில் தண்ணி வந்ததே 380 அடி தான். 350 அடியில் தண்ணி நிற்கிது. இது ஃபுல்லாகவே மாத்திரைக்காய் தோட்டம். பேனல் டெஸ்டிங்காக அங்கே வச்சுருக்கோம். பேனல் இருக்கிறதுலேருந்து போர் இருக்கிறது 200 அடி தள்ளி இருக்குது. இந்த பைப்பும் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே 400 அடி, மேலே 250 அடி, மொத்தம் 650 அடி பைப் கொண்டு வந்து இங்கே விட்டுருக்கோம். வெயில் சுத்தமாகவே இல்லை, எல்லாம் மேகம் காலையிலேருந்து மூடிக்கிட்டே இருக்குது. 4 பேனல் தான் கேட்டாங்க அவங்க. ஃபஸ்ட்டு பட்ஜெட் கம்மியாக வேணும் அப்படின்ட்டு 4 பேனல் போட்டுங்கன்னா தண்ணி வராது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப லோ வந்தது. டல்லெல்லாம் தண்ணி சுத்தமாகவே வரல. அதனால் 6ஆக போட்டுக்கோ, நம்ம கடையிலேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் பக்கம் 6ஆக போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க டிராக்டரில் தண்ணி வாங்கி ஊற்றி தான் அந்த செடிக்கு மாத்திரக்காய் செடி நட்டிருக்காங்க. ஃபுல்லாக ஒரு ஏக்கருக்கு அது ஃபுல்லாகவே வளர்த்துட்ருக்காங்க. டிராக்டர் லோடு 800 ரூவா 700 ரூவா தண்ணி பட்ஜெட் கட்டுப்படி ஆகலைன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி போர் போட்டு வச்சுருந்தாங்க. சோலார் ஃபிட் பண்ணி தர சொல்லி கேட்டிருந்தாங்க. அதனால் கொண்டு வந்திருக்கோம். டெஸ்டிங் வச்சுருக்கோம், ஓடிட்டுருக்கு. மதியம் 12 மணிக்கு தான் சைட்டுக்கே வந்தோம். வெயில் இல்லை. இப்போ டைம் வந்து 1 மணி ஆக போகுது. மோட்டார் இறக்கி ஓடிக்கிட்டு இருக்கு. தண்ணி இந்த அளவுக்கு ஊற்றிக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த இது வந்து பார்த்திங்கன்னா 10,000 லிட்டர் பிடிக்குது. இது எப்படி பார்த்தாலும் ஒரு 1.5-2 மணி நேரத்தில் ஃபில் ஆகிடும் ஒரு ஒரு முறை இது ஆகிறதுக்கு. அவங்க அப்படியே இப்போ மாத்திரைக்காய் தோட்டம்னும் போது எப்படி பார்த்தாலும் ஒரு நாளைக்கு 10-12 மணி நேரம் தோட்டத்தில் தான் இருப்பாங்க. காயை எடுத்துக்கிட்டு அப்படியே உடச்சிட்டு பாய்ச்சிக்கிறோம் அப்படின்னாங்க. வெயில் திறந்ததுன்னா தண்ணி கொஞ்சம் போர்ஸ் வருது. வெயில் இல்லை அப்படின்னா பைப் ஊற்றிட்டு ரொம்ப மூடிக்கிட்டு இருக்குது. வெயில் நாளைக்கும் கிடையாது, நாளாக நினைக்கிறது தான் வெயில் இருக்குது. வெயில் வந்தால் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஃபிட் பண்ணி முடிச்சுட்டு தண்ணி எப்படி வருதுன்றதை பார்ப்போம் ஒரு 2 நாள் கழிச்சு. பேனல் டெஸ்டிங்காக வச்சுருக்கோம். பேனசோனிக் ஆங்கர் 550 வாட்டு, 6 பேனல் 3 3 சீரியல் பண்ணி பேரலல் பண்ணியிருக்கோம். வெயில் வந்ததுன்னா பர்ஃபார்மன்ஸ் நல்லா தான் இருக்கும். ஒரு 3 பேனல் வர தண்ணி அளவு கூட வரல, ரொம்ப கம்மியாக வந்துட்டுருக்கு. 25 amps DC MCB breaker டைரெக்டாக கொடுத்துருக்கோம். இந்த வயலுக்கு மட்டும் அவங்களுக்கு பஞ்சா போதும் மெயினாக இப்போதைக்கு. ஏன்னா மாத்திரைக்கா ரேட் ஓரளவுக்கு போகுது, 40 ரூபா 45 ரூபா போய்கிட்டு இருக்கு. அது போடுற இன்வெஸ்ட்மெண்ட்டு அதில் ஓரளவுக்கு எடுத்துடலாம் இவங்க கரெக்டாக பண்ணாங்கன்னா. குட்டை அங்கே இருக்குது, 650 அடி தூரத்தில் குட்டை இருக்குது. ஃபிட் பண்ணி முடிச்சுட்டு எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்ப்போம். நம்ம இன்னும் மேலே தான் ஃபிட் பண்ண போகிறோம். அந்த வயலில் வண்டி நிற்கிற இடத்துல தான் ஃபிட் பண்ண போகிறோம். லாங்கு பக்கமாக போட்டிருந்தாங்கன்னா இன்னும் அளவுக்கு பட்ஜெட் குறைஞ்சிருக்கும் ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா தண்ணியுமே கொஞ்சம் வோல்டேஜ் ட்ராப் ஆகாமல் போயிருக்கும். இது லாங்கு மொத்தம் ஒயர் பார்த்திங்கன்னா 700 அடிக்கு ஒயர் இருக்குது. ஓகே, ஃபிட் பண்ணி முடிச்சுட்டு தண்ணியோட ப்ரெஷர் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
ரெண்டு சாய்ஞ்சாக்கா முடியும்.
பாய்.
ஆ எவ்வளோ?
ஆமாம்.